வணக்கம், வாழ்க வளமுடன். சில நேரங்களில் நாம் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு நம்ம தொலைக்காட்சி பெட்டியின் முன் அமர்ந்திருக்கும் போது கூட சில நிகழ்வுகளை பார்ப்போம், அதிலிருந்து கூட கற்றுக்கலாம். அப்படி ஒரு முறை நான் பார்த்தது சமீபத்தில் ஒரு மும்பை ஒரு கிரிக்கெட் கோச் அவர்களின் நினைவு தினத்துக்கு அவர்கிட்ட கோச்சிங் எடுத்துக்கிட்ட பல கிரிக்கெட் ஜாம்பவான்கள் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. மேடையில் அமர்ந்து அவரை பற்றி பேசினாங்க. அப்படி வந்தும்போது வினோத் காம்ப்ளி இன்னொரு கிரிக்கெட்டர், நைன்டிஸ் கிட்டுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், டூ கே கிட்டுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு மிகச்சிறந்த பேட்ஸ்மேன், அக்ரெசிவ் பேட்ஸ்மேன். அவர் உட்காந்துருந்தார். அப்போ அவரோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, கூடயே ப்ராக்டிஸ் பண்ண சச்சின் டெண்டுல்கர், அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர் ஸ்டேஜுக்கு வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் இதை பேசிக்கிட்டாங்க. அது விளையாட்டு உலகத்தில் ஒரு பேசும் பொருளாக மாறியது. எப்படி இருந்திருக்க வேண்டிய வினோத் காம்ப்ளி இப்படி ஆயிட்டாருன்ட்டு. சரி, அந்த செய்தியை கொஞ்சம் அப்படியே பார்ப்போம். வினோத் காம்ப்ளியின் வீழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் இந்தியா தோல்வியின் விளிம்பில் இருந்தது. இந்திய ரசிகர்கள் இலங்கை ஆட்டக்காரர்களை அடிக்க ஆரம்பித்ததால் அந்த போட்டி கைவிடப்பட்டது. இலங்கை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த போட்டியில் ஆட்டமிழக்காமல் வினோத் காம்ப்ளி ஒரு முனையில் நின்றிருந்தார். தன்னை நிரூபிக்கும் அழுத்தமும் அவருக்கு இருந்தது. இதே உலகக்கோப்பை போட்டியில் ஒரு செஞ்சுரியும் அடித்திருந்தார். வேறு சில போட்டிகளிலும் நன்றாக விளையாடி இருந்தார். அந்த போட்டி தொடர்ந்து நடந்திருந்தால் இந்தியா அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆட்டம் இழந்திருக்கலாம். அல்லது வினோத் காம்ப்ளி அணியை வெற்றி பாதைக்கு இட்டுச் சென்று வெற்றி பெற்றிருக்கலாம். துரதிருஷ்டவசமாக அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. மைதானத்திலேயே வினோத் காம்ப்ளி அழ ஆரம்பித்து விட்டார். இன்று வரை எந்த ஒரு ஆட்டக்காரரும் அவ்வாறு அழுததாக எனக்கு நினைவில்லை. தன்னை நிரூபிக்க முடியவில்லையே, தன்னால் இந்தியாவை வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்ல முடியவில்லையே என்று அன்று அவர் அழுததுதான் அவருக்கு ஒரு விதத்தில் வினையாக போய்விட்டது. அதற்கு பிறகு உடனே உடனடியாக நடந்த போட்டிகளில் அவர் எடுக்கவில்லை, செலக்ட் பண்ணலை. மைதானத்தில் அவர் அப்படி அழுததும் அதற்கு ஒரு காரணமாக கூறப்பட்டது. இதிலிருந்து தான் அவரது வீழ்ச்சி ஆரம்பமானது. அவரது வீழ்ச்சியில் பிசிசிஐ, நம்ம கிரிக்கெட் போர்டுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதையே அவரும் பதிவு செய்துள்ளார். போதை பழக்கம், காதலி கர்ப்பம், திருமண முறிவு நட்சத்திர கிரிக்கெட் வீரரின் வாழ்க்கையை அஸ்தமனமாக மாற்றிவிட்டது. இளம் வயதிலேயே அபாரமான சாதனைகளை செய்து இந்த அணி இந்திய அணியில் இடம் பிடித்தார்.
ஒரு தோனி அப்படி இடம் பிடித்தது இதுங்கிறது வந்து மிகப்பெரிய சாதனை அந்த காலத்தில். ஏன்னா பெரிய லாபி இருந்த நேரத்தில் அவர் உள்ளே வந்தார். சர்வதேச கிரிக்கெட்டில் களமிறங்கிய பிறகு மோசமான போதை அவரது வாழ்க்கையை நாசமாக்கியது. வினோத் காம்ப்ளியின் கேரியர் கிராஃப் ஏறிய வேகத்தில் இறங்கியது. உள்நாட்டு கிரிக்கெட்டில் சச்சின் டெண்டுல்கருடன் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஹாரிஸ் ஷீல்டு பள்ளி போட்டியில் அறுநூற்றி அறுபத்தி நாலு ரன்கள் பார்ட்னர்ஷிப் எடுத்து உலக சாதனை படைத்தார். வினோத் காம்ப்ளி சர்வதேச கிரிக்கெட்டில் அடியெடுத்து வைத்தபோது கலக்கினார். அந்த இடது கை பேட்ஸ்மேன் டெஸ்ட் போட்டியில் அதிவேகமாக ஆயிரம் ரன்களை எடுத்து வீரர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். காம்ப்ளி பதினாலு இன்னிங்ஸில் விளையாடிய பிறகு பதினெட்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அன்று ஆயிரம் ரன்களை முடித்தார். காம்ப்ளியின் இந்த சாதனை இருபத்தாறு ஆண்டுகளாக உடைக்கப்படாமல் உள்ளது. வினோத் காம்ப்ளியின் முதல் திருமணம் காதலி நோலா லூயிஸுடன் நடந்தது. இதற்கு பிறகு மாடல் ஆண்ட்ரியா ஹெவிட் அவர்களுடன் வாழ்க்கையை இணைத்து கொண்டார். இருவரும் திருமணம் செய்யாமலேயே பெற்றோராக மாறினார்கள். மகன் ஜீசஸ் கிறிஸ்டியா ஜீசஸ் கிறிஸ்டியானோ காம்ப்ளியின் பிறந்து கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் வாழ்ந்த வினோத் காம்ப்ளி இன்று மும்பையில் புகழ்பெற்ற கிரிக்கெட் பயிற்சியாளர் ரமாகாந்த் அச்ரேக்கரின் நினைவு சின்ன தின்ன திறப்பு விழாவில் தனது நண்பன் சச்சின் டெண்டுல்கரை சந்தித்தார். அப்போது காம்ப்ளி அழுது கொண்டே கட்டி அணைத்தார். வெற்றியாளனின் வாழ்க்கையை விடவும் வெற்றி அடைந்தவுடன் அதை கையாள தெரியாமல் வாழ்க்கையை தொலைத்தவனிடமிருந்து தான் பல பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் வினோத் காம்ப்ளியின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளவும் விட்டு விலகவும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சுது. நம்மளும் வினோத் காம்ப்ளிகிட்டேருந்து அந்த வெற்றியை தக்க வைத்து கொள்ளாமல் தலைகால் புரியாமல் ஆடினவர்களோட ஆட்டத்தை நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏரியாவில் நம்ம சொந்தக்காரவங்களே பார்த்துருக்கலாம். அதனால் வெற்றி பெறும்போது பணிவும் வேண்டும். அந்த பணிவுங்கிறது நம்ம வெற்றியின் போதையை தலைக்கு ஏற விடாமல் பார்த்துக்கும். அதனால் வெற்றிங்கிறது ஈவன் நீங்கள் இதை இந்த first rank first mark state லெவலில் எடுத்த பிள்ளைங்கள்லாம் பாருங்களேன், அவங்கள கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியின் போதை அவங்கள எப்படி தலைக்கெல்லாம் மாற்றி போடுதுங்கிறது தெரியும். அதனால் நமக்கு வெற்றி வரும்போது நம்ம அதை பக்குவமாக கையாள தெரிந்திருக்க வேண்டும். வாழ்க.